அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நான் உங்கள் கடந்த காலங்களில் கடந்த மூன்று மாத காலமாக என்னிடம் மூன்றாம் தவணை வினாவிடை வினாவிடை தொகுப்பினை வாங்கியிருந்தா என்னிட்ட நான் உங்களை சொல்லியிருந்தேன் கையடக்க தொலைபேசி ஒன்று தருவதா. அந்த அடிப்படையில் நேற்று இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பதிமூணு குழுக்களாக ஐம்பது ஐம்பது மாணவர்கள் பங்கேற்றிருந்தாங்க. அந்த ஐம்பது மாணவர்கள் சராசரி ஐம்பது மாணவர்களில் பதிமூணு மாணவர்கள் நேற்று நாங்கள் தெரிவு செய்தோம். அந்த தெரிவு செய்த மாணவர்கள் பதிமூணு பேருக்காக இன்று இறுதி சுற்றுக்காக இறுதி சுற்றுக்காக இறுதியாக ஒருவரை தெரிவு செய்வதற்காக நாங்கள் இந்த இருக்கிற லக்கி ட்ராவில் இன்று இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நாங்கள் இவங்களை சேர்த்திருக்கோம். அந்த அடிப்படையில் பாருங்கள், double A nought three, double A five zero, double A double five இந்த இருக்கிற மாதிரி பதிமூணு பேரையும் நாங்கள் சேர்த்துருக்கேன். இப்போ பார்ப்போம் நம்ம யார் அந்த அதிர்ஷ்டசாலி கையடக்க தொலைபேசியை வெல்லுகின்ற அந்த அதிர்ஷ்டசாலிங்கிறத நாம் பார்ப்போம். அந்த அதிர்ஷ்டசாலி இந்த அவங்களுக்கு தெரிஞ்சிடும். இதை பார்த்தா விளங்கும் எல் ஃபிஃப்டி நைன் என்று சொல்லி காட்டுது. இந்த எல் ஃபிஃப்டி நைன்ங்கிறத நம்ம தெளிவாகவும் பார்த்துக்கொள்ள முடியும். இந்த எல் ஃபிஃப்டி நைன் தான் இப்போ தெளிவாக இருக்காங்க. இந்த எல் ஃபிஃப்டி நைன் யார் எங்கிறத நாம் இப்போ கொஞ்சத்தில் அறிஞ்சு கொள்ள முடியும். உங்களுக்கு கடந்த நேற்று சார்ட்டை வச்சாலும் விளங்கும். பார்ப்போம் அந்த எல் ஃபிஃப்டி நைன் யார் அப்படிங்கிறத நாம் செமிஃபைனலுக்குள்ளே கொண்டு வந்துடலாம். அந்த கொண்டு வரதுக்காக நான் பார்ப்போம். இப்போ இதில் நாம் எல் ஃபிஃப்டி நைனை இன்க்ளூட் பண்ணால் போதும். இவ்விடத்தில் பார்ப்போம் கொஞ்சம் இருக்கா. ரைட், இப்போ எல் ஃபிஃப்டி நைனை நாம் அந்த சார்ட்டை கொண்டு வர அவங்க என்ன குரூப்புங்கிறதையும் பார்க்கணும் நான். ரைட், அதை பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நாம் எல் ஃபிஃப்டி நைனை பார்ப்போம் யாருன்னு. இவ்விடத்துல நாம் எல் ஃபிஃப்டி நைனை அடிச்சிருவோம். இவ்விடத்துல இன்க்ளூட் பண்ணோம் எல் ஃபிஃப்டி நைன். இவங்க வந்து நுஸ்ரா நுஷா எம்எஸ்எஃப், இவங்க வந்து புத்தளத்தை சேர்ந்தவங்க. இப்போ இதில் வின் பண்ணிக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள், அவங்களுக்கு வாழ்த்துக்களும் எனது பிரார்த்தனைகளும். இதுபோல் ம எல்லா மாணவர்களும் அவங்க நாம் இணைச்சு கொள்ளலாம். நிறைய போட்டிகள் நடக்கும். எதிர்வரும் காலங்களில் நீங்கள் எல்லோரும் இப்படி இணைஞ்சு கொள்ளுங்கள். இது பிறகு நான் ஒரு இன்னொரு மொபைல் ஃபோன் ஒன்றும் நான் இதில் கொடுக்குறேன். அது வந்து இன்னும் இந்த மூணாம் தவணை முடியலை. அதால் இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாந்தேதி பத்தாந்தேதி வரைக்கும் நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும். இப்படியான ஒரு மொபைல் ஃபோன் ஒன்று நாம் கொடுக்க முடியும். இதுதான் நாம் சாரி நான் இப்போ காட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதுதான் ஃபோன். இந்த ஃபோனை தான் நாம் அவங்களுக்கு அனுப்புகிறேன். நான் அவங்க அனுப்பிட்ட உடனே இந்த ஃபோனை கையில் எடுத்துகிட்டு எனக்கு அவங்க வீடியோ ஒன்று போடுவாங்க. அதை நான் அவங்களோட குழுமத்தில் நான் இணைச்சு கொள்வேன். இது மாத்திரமல்ல, இன்னொரு போட்டி போகுது. அப்பியாச குப்பிகள் வாங்கினா என்னட்ட கம்ப்யூட்டர் பரிசு உண்டு, அதுவும் கொடுக்குறேன். இந்த நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நீங்கள் கம்ப்யூட்டர் பரிசு உண்டு, கம்ப்யூட்டர் சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அப்பியாச குப்பியில் வாங்கினீங்கன்னா நேராட்டு நீங்கள் அந்த கம்ப்யூட்டர் பரிசாவையும் பெற்றுக்கொள்ள முடியும். இன்ன இன்னாரும் நான் அவங்களோட கதைச்சி நேரடியான தகவலை நாங்கள் போட முடியும்.